DEVADHAI TV நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் திவ்யபாரதி, ஜெய் ஆயுஷ் கிளினிக்ல இருந்து. மலச்சிக்கல் மலச்சிக்கல் இருந்தால் பல சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடல்ல மலச்சிக்கல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் அதை தொடர்ந்து செரிமான கோளாறுகள், அதை அதை தொடர்ந்து தலைவலி, அந்த மாதிரி ஒரு ஒரு நோயாக வந்து கிரியேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ மலச்சிக்கலை சரி பண்ணக்கூடிய ஒரு மருத்துவம் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வந்து அருகம்புல் எல்லாருக்குமே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த அருகம்புல்லை வந்து நம்ம மிளகோட சேர்த்து அரைச்சி அதை வந்து நம்ம டெய்லி ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு எடுத்துகிட்டே வரும்போது நம்மளுடைய உடல் பருமன், வயிறில் இருக்கக்கூடிய அன்வான்ட் கேஸஸ், தொப்பை நிறைய பேருக்கு இருக்கும், மலச்சிக்கல் நிறைய பேருக்கு இருக்கும். இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய ஒரு அற்புத மருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அருகம்புல் சாறு. நம்ம எடுத்துகிட்டே வரும்போது மலச்சிக்கல் இல்லாமல் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய தண்ணீர் குடிக்கிறதன் மூலயமாவும் மலச்சிக்கலை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். நம்மளுடைய உடல் உஷ்ணம் அதிகரிக்காம நம்மளுக்கு அந்த தண்ணீர் வந்து நம்ம சமநிலையில எடுத்துகிட்டே வந்தோம், டீஹைட்ரேட் ஆகாம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். சில பேருக்கு இயற்கையாகவே அவங்களுடைய ஃபேமிலியில எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல்ன்றது மோஸ்ட் காமனாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ஒரு நல்ல சித்த மருத்துவரை அணுகி சில சித்த மருந்துகளை எடுக்கும் போது அது வந்து உங்களுடைய மலச்சிக்கலை சரி செய்யக்கூடியதாக இருக்கும். மலச்சிக்கல் இருக்கக்கூடியவர்களும் கண்டிப்பாக வந்து வாதத்தை சரி செய்யக்கூடிய, நம்மளுடைய வாயுக்களை சரி செய்யக்கூடிய பேதி மருந்துகளை எடுத்துக்கலாம். இது நான்கு மாதத்துக்கு ஒரு முறையாக ஒரு பேதி மருந்து எடுத்து நம்ம வயிறை வந்து ஜிஐ ட்ராக்கை வந்து நல்லா நம்ம க்ளீன் பண்ணுறதன் மூலிமா அவங்களுடைய செரிமான கோளாறுகள், அவங்களுடைய கட்டில் இருக்கக்கூடிய அன்வான்ட் பாக்டீரியாஸ் இதெல்லாம் வந்து ரிமூவ் ஆகக்கூடியதாக இருக்கும். அவங்களோட டைஜஷன் ப்ராசஸ் அந்த பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பர்கேஷன்ஸ் அடிக்கடி எடுத்து எடுத்து நம்ம வயிறை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அதை தொடர்ந்து நிலவாகை, பொன்னாவாரை மாதிரியான மாத்திரைகள், மருந்துகள் சூர்ணமாக கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது அது உங்களுடைய மலச்சிக்கலை வந்து குணப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் குணமாகலை அப்படின்னா நீங்கள் ஒரு சித்த மருத்துவரை அணுகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.